Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப டேஸ்டான mutton chukka எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அப்படியே ஹோட்டல் ஸ்டைலில் வீட்லேயே mutton chukka ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு சூப்பரான டேஸ்ட்டில் mutton chukka வீட்லேயே ரெடி பண்ணிடலாம். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு வீடியோவில் பார்க்கலாம். அடுப்பில் ஒரு குக்கர் வச்சுக்கலாம். அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்திக்கோங்க. கூடவே 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்திக்கோங்க. இது ரெண்டுமே நல்லா சூடானதுக்கப்புறம் 1 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்திக்கலாம். சோம்பு நல்லா பொரிஞ்சு வரட்டும். சோம்பு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமேலு 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்திக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்தியாச்சு. கருவேப்பிலையும் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போது 2 பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்திக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வர வரைக்கும் வதக்கிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி வதக்கிக்கணும். இப்போது ஒரு 3 வரமிளகாவை சீட்ஸ் எல்லாமே எடுத்துட்டு நான் சேர்த்திருக்கேன். இந்த டிஷ்ஷுக்கு இது ஒரு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். வரமிளகாவும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இந்த அளவு வதங்கினதுக்கப்புறமேலு இப்போது ஒரு 2.5 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்திக்கோங்க. இஞ்சி பூண்டு ரெண்டுமே சேர்த்து 2.5 டீஸ்பூன் அளவு இருக்கணும். இது 1 கிலோ மட்டனுக்கான அளவு சொல்லிகிட்ருக்கேன். இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கணும். எண்ணெய் ஜாஸ்தி வேண்டாம், ஏன்னா நம்ம mutton சேர்த்துறதுனால அதுலேயே கொழுப்பு வரும். இந்த அளவு எண்ணெய் நெய் போதும். இப்போ நல்லா வதங்கினதுக்கப்புறம் எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரும். இதுக்கப்புறமேலு நம்ம கழுவி வச்சுருக்கிற மட்டனை சேர்த்திக்கலாம். 1 கிலோ அளவுக்கு mutton எடுத்திருக்கேன். எலும்பு கறி எல்லாமே சேர்த்து 1 கிலோ எடுத்திருக்கேன். இப்போ இது எல்லாமே சேர்த்து நல்லா மசாலா கூட வதக்கி விடுங்க. இப்போ அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சு நீங்கள் வதக்கலாம். இஞ்சி பூண்டு கூட நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த அளவு மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஒரு மூடி வச்சு மூடிடுங்க கொஞ்ச நேரத்துக்கு. பாருங்கள், இப்போது மட்டனோட கலர் எல்லாமே நல்லா சேஞ்ச் ஆகி தண்ணி விட்டு வரும். இந்த அளவு வந்ததுக்கப்புறம் இப்போ மசாலா பவுடர்லாம் ஆட் பண்ணிக்கலாம். 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள்தூள், 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள், அதுக்கப்புறம் 1/2 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா பவுடர், இது வீட்டிலே அரைச்சது தான். அதுக்கப்புறம் 2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்திக்கோங்க.
2 டீஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள் போதும். இது நல்லா காரமாக இருக்கும், அதனால் 2 டீஸ்பூன் சேர்த்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ காரம் சேர்த்திக்கோங்க. 1 டீஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள். அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாம். இப்போ இந்த மசாலா பவுடர் எல்லாமே சேர்த்துனதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். இதில் இருக்கிற தண்ணி எல்லாமே ட்ரை ஆகி எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் நம்ம வந்து தண்ணி ஊற்றக்கூடாது. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமேலு மறுபடியும் ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. பாருங்கள், இப்போது நல்லா தண்ணியெல்லாம் ட்ரை ஆகிட்டு வருது. இப்போ எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இது கூட இன்னும் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்திக்கலாம். நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையாக இருந்தால் நல்லாயிருக்கும். சேர்த்திட்டு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றுறேன். இப்போ இந்த லிட்டு போட்டு நம்ம க்ளோஸ் பண்ணிடலாம். 5 விசில் விட்டு எடுத்துக்கலாம். 5 விசில் ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், mutton நல்லா வெந்து வந்திருக்கும். நல்லா வீடு கமகமன்னு வாசனையாக இருக்கும். இப்போ mutton வெந்துருச்சான்னு பார்க்கலாம். mutton சூப்பராக வெந்துருச்சு. இப்போது கடைசியாக ஒரு ஹாஃப் எலுமிச்சம்பழம் பிழிஞ்சு விட்டுக்கோங்க. நம்ம தக்காளி எதுவுமே சேர்த்தலை, ஒரு புளிப்பு சுவைக்காக எலுமிச்சம்பழம் சேர்த்துறோம். அதுக்கப்புறம் ஒரு அரை மூடி அளவுக்கு தேங்காவை சின்ன சின்ன பல்லாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது இந்த mutton கூட சாப்பிடும்போது சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த அளவு ட்ரையாக இருக்கணும். அவ்வளோதான், சூப்பரான mutton chukka ரெடி ஆயிடுச்சு. எந்த குழம்பாக இருந்தாலும் அதுக்கு சூப்பரான சைட் டிஷ்ஷாக இந்த mutton chukka இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ஒரு டைம் இந்த mutton சுக்காவை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இதை சாப்பிட்றதுக்கு நீங்கள் ஹோட்டல் போகணுங்கிற அவசியம் இல்லை. வீட்லேயே ஒரே ஒரு டைம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங்.